அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சத்தான வெள்ளைச்சோளம் இட்லி செய்யலாங்க. நம்ம சேனலில் இட்லி வெரைட்டிஸ் நிறைய செய்திருக்கோம். அது எல்லா லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். வெள்ளைச்சோளம் இட்லி செய்கிறதுக்கு வெள்ளைச்சோளம் 1/4 கிலோ அளவு எடுத்துகிட்ருக்கேங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கழுவி ஊற வச்சிடலாம். இந்த தண்ணி பாருங்கள், தூசி இருக்குது. இந்த தண்ணி இருத்துட்டு வேறு தண்ணி சேர்த்துடலாம். வெள்ளைச்சோளம் கழுவி புதுசாக வேறு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது 4 மணி நேரம் போல் ஊறட்டும். வெள்ளைச்சோளம் நார்ச்சத்து நிறைய உள்ளதுங்க. அதனால் இது 4 மணி நேரம் ஊறணுங்க. வெள்ளைச்சோளம் ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போது அதே அளவு ஈக்குவல் அளவாக 1/4 கிலோ அளவு இட்லி புழுங்கல் அரிசி எடுத்துகிட்ருக்கேன். அது வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இதையும் கழுவி தண்ணி எடுத்துட்டு புது தண்ணி சேர்த்துடலாம். இட்லி புழுங்கல் அரிசி கழுவி வேறு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போது இட்லி புழுங்கல் அரிசி 2 மணி நேரம் போல் ஊறட்டும். வெள்ளைச்சோளம் ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இட்லி புழுங்கல் அரிசி ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போது இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து உளுத்தம்பருப்பு ஊற வச்சிடலாம். 125 கிராம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சிடலாங்க. நாம் வெள்ளைச்சோளமும் இட்லி புழுங்கல் அரிசியும் கால் கால் கிலோ எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கு 125 கிராம் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இது அரை மணி நேரம் போல் ஊறுனா போதுங்க. இதையும் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சிடலாங்க. உளுந்தும் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். உளுந்து தனியாக அரைச்சிக்கலாம், புழுங்கல் அரிசி தனியாக அரைச்சிக்கலாம், சோளம் தனியாக அரைச்சிக்கலாம். மூணையும் ஒன்றா உப்பு போட்டு கரைச்சிக்கலாங்க. இதுக்கு ரேஷியோ பார்த்திங்கன்னா இட்லி புழுங்கல் அரிசி 1 டம்ளர், சோளம் 1 டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உளுந்து அரை டம்ளர், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு கிராம் கணக்கில் சொல்லியிருக்கேன். புழுங்கல் அரிசி 1/4 கிலோ, சோளம் 1/4 கிலோ, உளுத்தம்பருப்பு 125 கிராம் எடுத்துகிட்ருக்கேன்.
மாவு கரைச்சி வச்சு 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நாம் இட்லி செய்யலாம். இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. 1/4 மணி நேரம் போல் இது வேகட்டும். சூப்பராக வந்துடுச்சுங்க. சுவையான சத்தான வெள்ளைச்சோளம் இட்லி தயாராகிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a